நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, குலதெய்வ வசியம். குலதெய்வ வசியம் எப்படி பண்ணுறதை நம்ம லைவாக காட்ட போகிறோம். இது ஒரு செப்பு தகடு எடுத்துக்கிறோம். 6க்கு 6 செப்பு தகடு. இது நான் லைட் வெளிச்சத்தில் பார்த்துக்கிறோம். எதுனா ஓட்டை இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறோம். பார்த்துட்டு இது வந்து உருவேற்றப்பட்ட பேனா, செப்பு முனை இதில் இருக்கும். என்னோட குருநாதர்கிட்ட இருந்து வாங்குனது, தீட்சை வாங்கும்போது. என்ன பண்ண போகிறோன்னா, இந்த எந்திரத்தை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டோம். அப்புறம் இதுக்கு வந்து பந்தன கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே என்னோட குருநாதர் எங்களுக்கு முறைப்படி கற்றுக் கொடுத்த விஷயமா தான் நம்ம பண்ணுறோம். அவ்வளோ அற்புதமாக நம்ம குலதெய்வம் நம்ம கூடயே இருக்கு. நம்ம வீட்லேயே நம்ம வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த 4 பக்கமும் வந்து பென்சில் வச்சு இந்த பேனா வச்சு நம்ம கோடு கிழிச்சிக்கிறோம். அந்த கோடு வந்து மாறவே கூடாது. இந்த பலகை வந்து மாம்பலகையாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம உட்கார ஆசனம் வந்து பார்த்தீங்கன்னா சணல் விரிப்பில் தான் இருக்கணும். நம்ம உட்காந்து எழுதும் போது நம்மளுடைய ஆசன வழியாக நம்ம சொல்லக்கூடிய எல்லா மந்திர உச்சாடனமும் அது வழியாக வெளில போயிடக்கூடாது. அதனால ப்ராப்பராக உட்காரணும். இந்த இது எழுதும் போது கிழக்கு நோக்கி தான் இருக்கணும். சரிங்களா? நல்லா இருந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இதை எழுதும் போது பேசக்கூடாது. இது வீடியோக்காகறதுனால உங்களுக்கு நான் சொல்லிட்டே சொல்கிறேன். இந்த வேலை செஞ்சு முடிச்சிட்டோம். இது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் இதை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இதை பேசிட்டே எழுதக்கூடாது, அதை எழுதும்போது பேசக்கூடாது. இது விஷயம். இப்போ பந்தன கோடு போட்டுட்டோம். பந்தன கோடுன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எழுதக்கூடிய அந்த மந்திர சக்தி வந்து இந்த இடத்துல இருந்து வெளியில போகக்கூடாது. அதாவது இந்த எந்திரத்துக்குள்ளேயே இருக்கணும். ஸோ அதனால தான் அந்த பந்தன கோடு வந்து நம்ம போடுறோம். இதை போட்டு முடிச்ச உடனே குலதெய்வம் வசி, எந்த குலதெய்வம்னா இருக்கட்டும், அவங்களுக்கு குலதெய்வம் தெரியறதுக்கு இன்னொரு வழிமுறை, வாழை இலையில நெல் போட்டு கலசத்தை வச்சு பார்க்கும்போது அஜனமை தடவுனா 8-9 நாளுக்குள்ள தெரியும். அது ஒரு விஷயம். எல்லாமே குருநாதர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்கள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு மாம்பலகை, இது காட்டணும். இந்த மாம்பலகையில் அருங்கோணம் வரைஞ்சி அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது கம்ப்ளீட்டாக வந்து மாம்பலகை தான் வைக்கணும். இது 1க்கு 1 சைஸு. இதில் அழகாக மஞ்சள் கம்ப்ளீட்டாக 2 பக்கமும் பூசிட்டு அழகாக கோலம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு தேங்காய், இந்த தேங்காய் உரிச்ச தேங்காவாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இதில் மஞ்சள் தடவி இருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலசம், ஒரு சின்னதாக இந்த தேங்காய் வைக்கிற அளவுக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வச்சா உள்ளே போகாத அளவுக்கு பார்த்து வாங்கிக்கணும். இதில் அழகாக வாங்கிட்டு வந்திருக்காரு. இதுக்குள்ளே போடக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ஊற்றிருக்கிறோம், ஏலக்காய் போட்டிருக்கிறோம், அப்புறம் பச்சை கற்பூரம், அப்புறம் கலசப்பொடி அல்லது தீர்த்த பொடின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக கிடையாது, ஒரு பாதி அளவு தான் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா இந்த தேங்காவை இங்கே வைக்கும்போது அது போய் இந்த அடிப்பக்கம் வந்து இதில் நனையக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து, ஒரு சில கலசம் வந்து பெருசாக இருக்கும், தேங்காய் பெருசாக இருக்கும், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கணும். இது விஷயம்.
இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். எப்பவுமே ஊதுவத்தி எரிஞ்சிட்டே இருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. இப்போ பந்தன கோடு வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த குலதெய்வம் வர வைக்கிறதுக்கான மூல மந்திரம் சொல்லி இதில் எழுதணும். எந்த சாமி வேணா இருக்கணும். இவருடைய குலதெய்வம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா உங்களோட குலதெய்வம்?
பாதாள கங்கை.
பாதாள கங்கை அம்மன். ஸோ இதே நம்ம எழுதுறோம். அந்த மந்திரம் எழுதும் போது பேசக்கூடாது. ஸோ இந்த கடவுளுடைய மூல மந்திரம் இதுதான். அந்த கடவுள் வந்து இதில் ஐக்கியமாகிறதுக்கான விஷயம். இப்போ வந்து நம்ம இந்த எந்திரத்தை எழுதிட்டோம். இப்போ இந்த எந்திரம் வந்து எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எப்பவுமே எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஒரு பலி கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்ண போறோம்னா, இப்போ இந்த வேலையை முடிச்சிட்டோம். இதுக்கு ஒரு பலி வந்து கொடுக்க போகிறோம். எலுமிச்சை பழம் ஒன்று எடுத்துக்கிறோம். குங்குமம் இருக்குங்க அந்த தொன்னையில். ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிட்டு இதுதான் வந்து சுத்தி பண்ணும் முறை. அந்த இந்த எலுமிச்சை பழத்தை குங்குமம் தடவிட்டு இந்த எந்திரத்துக்கு நம்ம பலி கொடுக்குறோம். அம்மா இந்த பலியை வந்து மனசார ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கணும். நீ வேண்டிக்கப்பா. நான் கொடுக்குற இந்த பலியை பெருசாக எடுத்துட்டு எனக்கு சக்தியை கொடு அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. என் கூடவே இருமா தாயே அப்படின்னு வேண்டிக்கோங்க. பண்ணிட்டோம். இப்போ இதே எலுமிச்சை பழத்தை வச்சு ரொம்ப கவனமாக பண்ணணும். தகடு கிழியக்கூடாது, ஒடுங்கக்கூடாது. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த தகடு வந்து புதுசாக பளபளன்னு ஆகிடும். ரொம்ப கவனமாக பண்ணணும். வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. கிழக்கு நோக்கி தான் உட்காரணும். சணல் விரிப்பு மேலே தான் உட்காரணும். நம்ம இஷ்டத்துக்கு மாந்திரிகம் கிடையாது. மாந்திரிகத்தில் கொடுத்துருக்கிற விஷயத்தைப்படி தான் நம்ம பண்ணணும். ரெண்டு பக்கமும் பண்ணிக்கிறோம்.
இது செய்து முடிச்சிட்டோம். இப்போ இதை வந்து பன்னீரால கழுவணும். ஐயா இதை கொஞ்சம் ஊற்றுங்க, கிட்ட வந்து ஊற்றுங்க. அவர் ஃபேஸ் தெரியாத மாதிரி ஊற்றுங்க, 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 ஊற்றுங்க. ரைட். ஸோ பன்னீரெல்லாம் கழுவிட்டோம். பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பல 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 பலன்னு இருக்கும். ஸோ இதை எடுத்து இப்படி ஓரமாக வச்சிடறோம். ஸோ துணி வச்சு அழகாக தொடச்சிக்கிறோம். ரெண்டு பக்கமும் தொடச்சிக்கணும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு துணி வச்சு தான் துடைக்கணும். இப்போ பஞ்சு துணி இல்லைன்னா அது புது துணி வச்சு துடைக்கிறோம். இது தொடச்சி முடிச்ச உடனே இதுக்கு சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், பன்னீர், இளநீர், அது மூணு எடுங்க. அது எடுங்க, பால் எடுங்க. கொஞ்சம் கிட்ட காட்டுவோம். ஐயா அதில் ஊற்றுங்க. ஒரு குடுவையில் பால், ஒரு குடுவையில் பன்னீர், ஒரு குடுவையில் வந்து இளநீர், மூணுமே சம அளவு வந்து ஊற்றணும். ஐயா ஒன்றில் ஊற்றுங்க, ஊற்றுங்க. அவர் பால் ஊற்றிட்டு இருக்காரு. இது பார்த்தீங்கன்னா இளநீர் வந்து இந்த இதில் பிடிச்சி வச்சிருக்கோம். இது இளநீர் இது.
ஃபுல்லாக ஊற்றணும்.
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர். இங்கே வச்சிருங்க, இங்கே வச்சிருங்க ஐயா. இது அகத்தியர் முறையிலான சுத்தி பண்ணும் முறை. இப்படி பண்ணும்போது எங்கெங்கேயோ தீட்டுப்பட்டிருக்கலாம், அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். இது நான் உங்களோட குருநாதர் சொல்லி கொடுத்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இளநீர், இதில் வந்து பன்னீர், இதில் வந்து பால், இது மூணுமே சம அளவு ஊற்றி இந்த எந்திரத்துக்கு சுத்தி பண்ணும். இதுதான் சுத்தி பண்ணும் முறை. என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த இளநீர் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதாவது என்னென்னா பாத்திரம் வந்து அதிகமாக இருக்கணும். இப்போ நம்ம அதே மாதிரி என்ன பண்ணுறோம்னா இன்னொரு பங்கு ஊற்றுறோம். ஐயா அதில் ஊற்றுங்க. இப்போ இது உள்ள கம்ப்ளீட்டாக நனையணும். இப்போ நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்குது பால், திரும்ப இதில் ஊற்றுறாரு. ஐயா அதில் பால் ஊற்றுங்க. இப்போ இதில் தான் இளநீர் பிடிச்சிருந்தோம், இளநீர் ஊற்றுறோம். இதுதான் வந்து எந்திரம் எழுதும் முறை. இதில் என்ன பண்ணுறோன்னா பன்னீர் ஊற்றுறோம். ஐயா அளவு மாறக்கூடாது. இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இளநீர் அதிகமாக இருக்குது, என்கிட்ட பன்னீர் அதிகமாக இருக்குது, பால் ஒரு பாக்கெட் எக்ஸ்ட்ரா வேணும் என்கிட்ட ஊற்றுறலாம் ஊற்றக்கூடாது. என்ன அளவோ அந்த அளவு தான் ஊற்றணும். திரும்ப இது என்ன பண்ணுறோன்னா நம்ம இதில் ஊற்றுறோம். நமக்கு தேவைன்றதுனால ஒரு இது ஊற்றினாவே போதும். இது கொஞ்சம் உள்ள நனையலைன்றதுனால நம்மக்கிட்ட இருக்குன்றதால எக்ஸ்ட்ரா ஊற்றுறோம். ஆனால் சம அளவு தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கம்ப்ளீட்டாகவே அது உள்ள முழுகிடுச்சு. இதுதான் விஷயம். எல்லாமே முழுகிருக்கு பாருங்கள். இப்போ என்ன பண்ணேன்னா 3 முறை இப்படி எடுக்கணும். ஒரு முறை எடுத்துட்டோம், ரெண்டாவது முறை எடுக்கிறோம், மூணாவது முறையும் எடுக்கிறோம். ஸோ எப்பேற்பட்ட தீட்டு இருந்தாலும் இதில் வந்து சுத்தி ஆகிடும். சுத்தி ஆகிடுனா அது வந்து சுத்தப்படுத்துறது. இதுக்கு வந்து பரிபூர்ணமாக இது சுத்தமாயிடும். அப்படி அப்படி ஓரமாக வைங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நியூஸ் பேப்பரில் தான் இது பண்ணணும். நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிறோம். அந்த நியூஸ் பேப்பரில் இப்படி வச்சுக்கிறோம். இப்படி பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மையெல்லாம் அந்த நியூஸ் பேப்பரை வலிச்சுக்கும். இதுதான் முறை. நம்ம இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது. இது எல்லாமே என்னோட குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நல்லதுக்காக மட்டும் பண்ணுங்க, அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்காக பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறேன். அவருடைய மனப்பூர்வமான ஆசீர்வாதத்தோட நான் செய்கிற எல்லா விஷயங்களுமே சக்ஸஸ் ஆகுது. குருநாதர் ஆசை இல்லாமல், அவரோட ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. முக்கியமாக இந்த போலி மாந்திரிகவாதிகளுக்கு நான் சொல்றக்கூடிய விஷயங்கள், உங்களால் மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, பணத்தை வாங்கிக்கோங்க, அதே நேரத்தில் உங்களுக்கு வேலையை வந்து முடிச்சு கொடுங்க. நம்ம இது வரைக்கும் செஞ்ச எதுக்குமே நம்ம பணம் வாங்கி செய்யறதில்ல, ஒரு சேவையாக தான் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட குருநாதர்களில் எனக்கு மொத்தம் 17 குருமார்கள், அதில் 4 பேர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட், நல்ல மனசு உள்ளவங்க. அதில் ஒரு முதன்மையான குருமாரை நான் வச்சிருக்கிறேன். அவருடைய வழிமுறை, அவர் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் தான் இதெல்லாமே. எதை எப்போ கேட்டாலுமே எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீ ஏன் கற்றுக்கணும்னுலாம் நினைக்க மாட்டார். எல்லாருக்குமே கற்றுக் கொடுப்பார். 2000 மாணவருக்கு மேலே அவர் உருவாக்கியிருக்காரு. இந்த நேரத்தில் அந்த குருநாதருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டோம், கம்ப்ளீட்டாக இதுவாயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணணும். சாப நிவர்த்தினா இந்த எந்திரத்துக்கு எவ்வளவோ இது இருக்கும், அதுக்கு சாபம் இல்லாத ஒரு உயிரோட்டமாக இருக்கணும். அதுக்கு அகத்தியர்கிட்ட வச்ச திருநீர் இது சாப நிவர்த்தி மந்திரம். இதுதான் சொல்லணும் 3 வாட்டி. ஓம் சித்தர்கள் சாபன சசி, ஓம் தேவர்கள் சாபன சசி, வேறு எவர்கிட்ட சாபன சசி, ஓம் இந்திர தேவா உன் உயிர் உன்னுடல் நிற்க சிவ, ஓம் சக்தி நிற்க சிவ நிற்க சக்தி சிவன் ஒத்த நிற்க சிவ. ஓம் சித்தர்கள் சாபன சசி, ஓம் தேவர்கள் சாபன சசி, வேறு எவர்கிட்ட சாபன சசி, ஓம் இந்திர தேவா உன் உயிர் உன்னுடல் நிற்க சிவ, ஓம் சக்தி நிற்க சிவ நிற்க சக்தி சிவன் ஒத்த நிற்க சிவ. ஓம் சித்தர்கள் சாபன சசி, ஓம் தேவர்கள் சாபன சசி, வேறு எவர்கிட்ட சாபன சசி, ஓம் இந்திர தேவா உன் உயிர் உன்னுடல் நிற்க சிவ, ஓம் சக்தி நிற்க சிவ நிற்க சக்தி சிவன் ஒத்து நிற்க சிவ. இது மாதிரி போட்டுட்டோம். 3 வாட்டி போட்ட உடனே இந்த எந்திரத்துக்கு வந்து சாப நிவர்த்தி ஆயிரும். இப்போ என்ன பண்ணணும்னா கம்ப்ளீட்டாக இந்த திருநீர் வச்சு எல்லாத்தையுமே பண்ணணும். இந்த கையில் பண்ணும்போது இந்த இடத்துல கையை அறுத்துக்கும். நம்ம செய்யும்போது ரத்தம் வந்துடுச்சுன்னா இது வேலை செய்யக்கூடாது, எடுத்து வச்சிடணும். ஸோ அது மாதிரி செஞ்சீங்கன்னா பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால ரொம்ப கவனமாக செய்யணும், ரத்தம் வரக்கூடாது. இந்த தகடோட கார்னரில் கீறல் அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக கிழிச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக செய்யணும், எந்த சிந்தனைகளும் இருக்கக்கூடாது. முக்கியமாக நம்மளோட ஃபோன்லாம் சைலண்டில் போட்டுடணும். ரெண்டு பக்கமும் பண்ணணும்.
இப்போ இதுக்கு சாப நிவர்த்தி பண்ணிட்டோம். இப்போ இதுக்கப்புறம் இதை எப்படி பண்ணணும்னா, இதை அப்படியே வச்சுனாக்கா அஷ்டகர்ம மை தடவுனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால இந்த காட்டன் பஞ்சு இருக்கு இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலில் துடைப்பாங்க பாரு, அந்த துணி வச்சு அந்த இது வச்சு துடைக்கணும். அது நம்மக்கிட்ட இல்லைன்றதுனால புது துணி, ஒரு வாட்டி யூஸ் பண்ண துணி இன்னொரு வாட்டி யூஸ் பண்ணக்கூடாது. இதை கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போறேன்னா, சாப நிவர்த்தி பண்ணிட்டோம். இந்த எந்திரத்துக்கு உயிர் கொடுக்கணும். இந்த எந்திரத்துக்கு உயிர் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டகர்மமை. அஷ்டகர்மமைன்றது ஒரிஜினலாக இருக்கணும். நம்ம ஏனோ தானோ அரைக்கக்கூடாது. அமாவாசையில் 3 ஜாமம், ஒரு ஜாமம் அரைக்கணும். ஒரு ஜாமம்ன்றது 2 மணி நேரம் 40 நிமிஷம்ன்றதா ஒரு ஜாமம். அது வரைக்கும் இடைவிடாம ஓம் இங்கிலையும் ஸ்வாஹா அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கினே அரைக்கணும். அந்த அஷ்டகர்மம், அந்த அரகஜா, கோரோஜனா, புனுகு, ஜவ்வாது, கஸ்தூரி, இது மாதிரி இருக்குல்லையா, இந்த 8 விஷயத்தையும் ஒன்றா சேர்த்து மைய அரைக்கிறது பேர் தான் அஷ்டகர்ம மை. இதோ இருக்கு பாருங்க, இதுதான் இது ஒரிஜினல் அஷ்டகர்ம மை. இந்த மையில தான் உயிர் இருக்கு. இதை இல்லாம ஏதோ ஒரு மை ஏதோ ஒன்று கருப்பு கலராக வந்துருச்சு. ஒரு சிலர்லாம் வெறும் அந்த கருப்பு கலராக இருக்கிற கண்மையெல்லாம் வச்சு கூட இதுதான் மாந்திரிகம்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. தயவு செஞ்சு அப்படி ஏமாத்தாதீங்க. மக்கள் நம்மளை நம்பி வராங்க, அவங்க வேலையை செய்யுங்க, அதுக்கான காசு என்னவோ வாங்கிக்கோங்க. ஆனால் தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. இல்லை கடவுள்கிட்ட வேண்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. நான் பண்ணி தந்துடுறேன், செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு மக்களை தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. இது நான் சொல்றேன், என்னோட குருநாதர் எங்களுக்கு சொன்ன விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். இதுதான் அஷ்டகர்ம my original. இதுல வைக்கிற ஒவ்வொரு விஷயமே துல்லியமா வேலை செய்யும். உன்னுடைய குலதெய்வத்தை நினைச்சிட்டு, அகத்தியரை நினைச்சிட்டு, இந்த காளி மாதேவியை நினைச்சிட்டு இதுக்கு உயிர் கொடுக்குறோம். இப்போ நான் பண்ணும்போது மடங்குச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி கூட ஆகக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இது எதுவும் ஆகலை, கிழிஞ்சி போயிட்டு இருந்தால் இது நம்ம இவ்வளோ நேரம் பண்ணதே வேஸ்ட்டு. திரும்ப முதல்ல இருந்து பண்ணணும்.
கம்ப்ளீட்டாக இது எல்லா பக்கமுமே இதுக்கு மை தடவணும். அந்த மை தான் இந்த எந்திரத்துக்கு உயிரே. இப்போ பரிபூரணமாக அந்த தம்பி சொன்ன அவருடைய அவர் மேலே வந்து இந்த கிராம தேவதை பாதாள கங்கை அம்மன் வந்து வரும். அவருக்கு உடம்புல இதை இறக்குறதுக்காக தான் ஆக்சுவலாக இதை வச்சு அவர் வழிபட போகிறாரு. ஸோ இதில் உயிர் கொடுத்தாச்சு. இதுக்கான மூல மந்திரம் அவர்கிட்ட இதை எழுதியும் கொடுத்துருக்குறேன். அந்த பேப்பர் காட்டும்போது உங்கள்கிட்ட எழுதி கொடுத்துட்டேன். மூல மந்திரம் எங்கே இருக்குது? சாமி கிட்ட இருக்கா? சரி ஐயா, அதை கொஞ்சம் எடுங்க ஐயா. ஸோ இப்போ இது வந்து இதை எழுதிட்டோம். இதுக்கான மூல மந்திரம் இதில் எழுதியிருக்கேன். இது எல்லாருக்கும் தெரியணும் அவசியம் இல்லை. அவங்கவுங்க ஏதோ தப்பு தப்பாக ஒன்று சொல்லிடுவாங்க. இந்த மூல மந்திரத்தை அவர் வந்து படிக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா இதில் இருக்கு அந்த மந்திரம். அந்த மந்திரம் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. இதில் யாருக்காவது குலதெய்வம் மசியம், எங்களுக்கு குலதெய்வம் எங்கள் வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நாங்களும் அதை செஞ்சு கொடுக்குறோம். ஸோ இது என்ன பண்ணணும்னா தினம் 108 உரு பண்ணணும். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயமாக உங்கள் வீட்டை விட்டு குலதெய்வம் வீட்டை விட்டு வெளில போகவே போகாது. சார் எங்களால் முடியாதுன்னா குறைந்தபட்சம் ஒரு 11 வாட்டியாவது ஒரு நாளைக்கு சொன்னால் நல்லது. எங்களால் அதுவும் முடியலன்றவங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எப்படியுமே சாமி கும்பிடுவோம். கும்பிடும் போது இந்த விஷயங்கள் பண்ணால் போதுமானது. இதுக்கப்புறம் இவர் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு ரொம்ப கவனமாக தீட்டு கீட்டு படாமல் அந்த ஃப்ரேம் போடுற கடையில் ஃப்ரேம் போட்டுட்டு மேலே வந்து அந்த ஆணி வைப்பாங்களே பூ வைக்கிற அளவுக்கு இதை பண்ணிட்டாங்கன்னா பண்ணிவிட்டு வீட்டில் வச்சு வழி பண்ணணும். இது பாருங்கள், இப்போ இது ரெடி பண்ணிட்டால இது இவர்கிட்ட கொடுத்துருவோம் சாமி கிட்ட வச்சு. ஐயா அந்த பிளேட் எடுத்துருங்க, இந்த பிளேட் எடுங்க. இப்போ இவர்கிட்ட இதை கொடுத்துட்றோம். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கலசத்தை புது கலசமாக இருக்கணும். இது புதுசு தான். இது பன்னீர், ஏலக்காய், பச்சை கற்பூரம், கலசப்பொடி அல்லது தீர்த்தப்பொடி இது இங்கே வச்சிடணும். மாயலையாக இருந்தால் 5 மாயலை வைக்கணும். வெத்தலை இருந்தால் 3 வெத்தலை வைக்கணும். இது இப்போ நம்ம அவருக்கு சும்மா வச்சு காட்டுறோம். இதில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த காரணத்தை கொண்டும் இது வந்து கீழே போயிடக்கூடாது. கீழே தரையில் பட்டதுன்னா இது பவர் போயிடும். ஸோ இங்கே வைக்கிறோம். இது கீழே போயிடக்கூடாதுனால இதை வைக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன ஐயா, இதில் வந்து அஷ்டகர்ம மை வந்து இதில் வைக்கணும். அஷ்டகர்ம மை வச்சாதான் அதுக்கு வந்து உயிரே இருக்கும். இந்த அஷ்டகர்ம மையை இப்போ நம்ம வைக்க போகிறோம். இன்னொன்று அஞ்சனை மை வச்சா குலதெய்வம் வந்து நம்மக்கிட்டே பேசும். அஞ்சனை மையம் இருக்குது. அந்த அஞ்சனை மை உள்ள விளக்காத்தம்மன் கிட்ட இருக்குது. அதை எடுத்துருவோம். நீங்கள் அப்படியே வீடு எடுத்துருப்போம், அப்படியே எடுத்துருப்போம், எடுத்துருவோம், என்ன இருக்குன்னு எடுத்துருவோம். அவர் இப்போ போய் அஞ்சனை மை எடுத்துட்டு போகிறார். அஞ்சனை மைன்றது அஞ்சனபுத்திரா ஹனுமந்தராயான்ற மாதிரி இருக்கும். அந்த மந்திரத்தை சொல்லி உருவேற்றுறது ஹனுமனுடையது. இதுதான் நம்ம வெத்தலையில போட்டு பார்ப்போம். இந்த காணாத போன பொருளை கண்டுபிடிக்கிறது, செய்வன பிரச்சனை வச்சுருக்காங்கன்னா இது இருக்கு பாருங்கள். இதுதான் வந்து அஞ்சனமை. இந்த அஞ்சனமையை வந்து இதில் தடவிட்டேன்னா அதுக்கு அடுத்த 9 நாளில் சாமி வந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்கும். ஆனால் ஒரே ஒரு சூட்சமம், அந்த 9 நாளை வந்து அரை தூக்கத்தில் இருக்கணும், முழு தூக்கத்தில் இருக்கக்கூடாது. இதுதான் அஞ்சனமை. இது ஒரிஜினலாக அரைச்சது என் குருநாதர். நாங்கள் கிளாஸுக்கு போகும்போது எனக்கு இதை கொடுத்தாரு. இதை 18,000 ரூபாய் இது, ஆனால் எனக்கு இலவசமாக கொடுத்தாரு. அவரோட வழிமுறையில் தான் இது எல்லாமே செஞ்சிட்ருக்கிறேன். அஞ்சனமை ஆஞ்சநேயரை மனசார நினச்சிட்டு இதில் வைக்கிறோம். இந்த தேங்காய்க்கும் உயிர் கொடுத்தாச்சு. இதை 48 நாளுக்கு ஒரு வாட்டி வேணால் மாற்றிக்கலாம், அப்படி இல்லை ரொம்ப நாள் இருக்கலாம். இதில் ரொம்ப விரிசல் வந்தால் மட்டும் மாற்றினா போதுமானது. இதை இவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மாயலை வச்சு வழிபட்டால் போதுமானது. ஸோ இந்த குலதெய்வம் இப்போ இவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் அவர் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஃப்ரேம் போட்டு வீட்டில் வச்சுட்டு அவர் வழிபட வேண்டியதுதான். இதுதான் வந்து குலதெய்வம் வசியம். குலதெய்வத்தை வந்து நம்ம கூடவே வச்சுக்கிறதுக்கான விஷயம். ஒரு சிலர் குலதெய்வம் என்னன்னே தெரியலன்றதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. அது வேற முறை. வாழையில நெல் போட்டு அதை செக் பண்ணக்கூடிய விஷயம். அது அது அவங்க வீட்டுக்கு தான் போய் பண்ணணும். சரி, இதுதான் வழிமுறை. குலதெய்வம் வசியம் பண்ணுற விஷயத்தை வந்து பார்த்தோம். ஸோ அடுத்த நாள் இன்னொரு நல்ல வீடியோவோட பார்ப்போம். வாழ்க வளமுடன்.